Hi friends and குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி என்னன்னா குரங்குகளும் தொப்பி வியாபாரியும். ஸ்டோரி பார்க்கலாமா?
ஒரு காலத்தில் ஒரு அழகான காடு. ஒரு தொப்பி விற்கிறவர் காட்டு பகுதியில் நடந்து போயிட்டு இருந்தார். அப்போது அவருக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிட்டாரு. அப்போது அங்கே வந்த சில குரங்குகள் அவரோட தொப்பிகளை எடுத்துட்டு மரத்து மேலே போயிடுச்சு. அவர் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அவரோட தொப்பிகள் எல்லாமே குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சு. அவருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. குரங்குகளை பார்த்து கத்துனாரு, சத்தம் போட்டாரு. குரங்குகள் தொப்பிகளை திருப்பி போடவே இல்லை. அவர் திடீர்னு யோசிச்சு பார்த்து தான் கிட்ட இருந்த கடைசி தொப்பி எடுத்து தலையில போட்டுக்கிட்டு அதை தூக்கி கீழே போட்டார். அதை பார்த்து குரங்குங்க அதை அப்படியே காப்பி அடிச்சு தொப்பியெல்லாம் கீழே போட்டுருச்சுங்க. அவர் மகிழ்ச்சியா எல்லா தொப்பிகளையும் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. இந்த ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு என்ன விஷயம் கிடச்சிச்சு? ஒரு விஷயம் நடந்துட்டா அதில் அவசரப்படாமல் நின்று யோசிச்சு பார்த்து அதுக்கு உண்டான தீர்வு நமக்கு கிடைக்கும்.